வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வாழ்க்கையில திடீர்னு ஒரு பெரிய புயல் அடிச்சா என்ன பண்ணுவோம்? அப்படியே உடைஞ்சு போயிடுவோம் இல்லையா? வாழ்க்கை இருண்டு போன மாதிரி உணருவோம். ஆனா சில பேர் அந்த புயலையே சின்னதா ஒரு படகு செஞ்சு ஓட்ட கத்துக்குவாங்க. அப்படிப்பட்ட ஒரு 12 வயசு பையனோட நிஜமான மனதை தொட்ட கதை தான் இது. வாங்க கதைக்குள்ள போலாம். நண்பர்களே, இந்த கதை ஒரு சிறுவனின் தன்னம்பிக்கையை விளக்குவதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு உத்வேக கதை. இதில் வரும் பெயர்களும் சம்பவங்களும் கற்பனையே. இந்த கதையோட நாயகன் பேரு இனியன். வயசு 12. ரொம்ப சுட்டி, ரொம்ப புத்திசாலி. ஆனா இப்போ அந்த சுட்டித்தனம் எல்லாம் காணாம போய் அவன் உலகம் மொத்தமா இருண்டு போயிருக்கு. ஏன் தெரியுமா? அவங்க குடும்பத்தோட ஒரே ஆதாரமா இருந்த அவனோட அப்பா திடீர்னு இந்த உலகத்தை விட்டே போயிட்டார். வீட்டுல வருமானத்துக்கு வழி இல்ல. சுத்தி இருந்த சொந்தக்காரங்க கூட எங்களால முடியாதுன்னு கைவிரிச்சிட்டாங்க. அம்மாவோட அடக்க முடியாத கண்ணீரும் சின்ன தங்கச்சியோட அப்பாவுக்கான அழுகையும் இனியனோட பிஞ்சு நெஞ்ச ஒவ்வொரு நாளும் அறுத்துச்சு. ஒரு நாள் ராத்திரி அம்மா யார்கிட்டயோ போன்ல அழுதுகிட்டே பேசிட்டு இருந்தத இனியன் கேட்டான். அப்போதான் அந்த உண்மையை அவனுக்கு உரைச்சுது. அவங்க அப்பா குடும்பத்தோட தேவைக்காக நிறைய கடன் வாங்கியிருக்காருன்னு. அந்த கடன் இப்போ ஒரு பெரிய மலை மாதிரி அவங்க முன்னாடி நின்னுச்சு. ஐயோ, இனி என்ன பண்ணுவோம், எப்படி வாழப்போறோம்னு அவங்க அம்மா அழறத பார்த்தப்போ இனியனுக்குள்ள ஒரு வைராக்கியம் பொத்துக்கிட்டு வந்துச்சு. இனிமே நம்ம அழக்கூடாது, இந்த நிலைமைய மாத்தி ஆகணும்னு முடிவு பண்ணான். நண்பர்களே, இப்படி ஒரு சூழ்நிலையில நீங்க இருந்தா என்ன செஞ்சிருப்பீங்க? அந்த சின்ன வயசுல உங்களுக்கு என்ன தோணிருக்கும்? உங்க மனசுல வரத மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. உங்க பதிலுக்காக நான் காத்துக்கிட்டே இருக்கேன். அப்படி யோசிச்சுட்டு இருந்தப்போதான் அவங்க அப்பாவோட பழைய டைரி அவன் கண்ணுல பட்டுச்சு. அது அவ்வளோ ஆசையா எடுத்து புரட்டி பார்த்தான். அது வெறும் டைரி இல்ல நண்பர்களே, அது ஒரு புதையல். அவங்க அப்பா நம்ம வீட்டு தோட்டத்துல இருக்கிற மூலிகைகளை பத்தியும் துளசி, இஞ்சி, தூதுவளை மாதிரி செடிகள்ல உடம்புக்கு நல்லது செய்யற மாதிரி எப்படி டீ போடலாம்னு நிறைய குறிப்புகள் எழுதி வச்சிருந்தார். அதை படிச்சதும் இனியனுக்குள்ள ஒரு பல்ப் எரிஞ்சுது. ஆஹா, நம்ம வீட்லயே இவ்ளோ பெரிய மருந்து இருக்கும்போது நாம ஏன் கவலைப்படணும்னு நினைச்சா. உடனே அவங்க அம்மா கிட்ட ஓடி போய், அம்மா, நம்ம இந்த மூலிகை செடிகளை வச்சு மூலிகை டீ போட்டு விக்கலாமா? அப்பா டைரியில எல்லாம் இருக்குன்னு சொன்னான். முதல்ல அவங்க அம்மாவுக்கு நம்பிக்கையே இல்ல. டேய், இதெல்லாம் யார் வாங்குவா, நம்மளால முடியுமான்னு தயங்குனாங்க. ஆனா இனியனோட பேச்சுல இருந்த உறுதியையும் அவனோட கண்ணுல தெரிஞ்ச நம்பிக்கையும் பார்த்ததும் அந்த தாய் மனசு இலகி போச்சு. சரிடா கண்ணா, முயற்சி பண்ணி பாப்போம்னு சம்மதிச்சாங்க. அடுத்த நாள் காலையில அந்த வீடே மூலிகைகளோட மணத்துல நிறைஞ்சிருந்தது. தாயும் மகனும் சேர்ந்து மூலிகை டீ தயாரிச்சாங்க. அந்த டீயோட மனம் அவங்க வீட்ல இருந்த கவலைய கொஞ்சம் விரட்டின மாதிரி இருந்துச்சு. ஒரு சின்ன பிளாஸ்க்ல டீய நிரப்பிக்கிட்டு, அம்மா நான் போயிட்டு வரேன்னு ஒரு பெரிய மனுஷன் மாதிரி சொல்லிட்டு இனியன் கிளம்பினான். அவன் கையில இருந்தது வெறும் டீ இல்ல நண்பர்களே, அது அந்த குடும்பத்தோட எதிர்காலம்.
பக்கத்துல இருந்த பூங்காவுக்கு போனான். அங்க நிறைய பேர் காலையில வாக்கிங் போய்கிட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு 12 வயசு பையன் டீ விக்கிறத யாருமே பெருசா கண்டுக்கல. சில பேர் ஏளனமா சிரிச்சாங்க, சில பேர் பார்க்காத மாதிரி போனாங்க. இனி எனக்கு மனசு உடைஞ்சு போச்சு. நம்ம யோசனை தப்பா போயிடுச்சோன்னு நினைச்சு கண்ணு கலங்க ஆரம்பிச்சது. இந்த நேரத்துல இனியன் துவண்டு போயிருந்தா இந்த கதையே இல்ல இல்லையா? இனியனோட இந்த விடாமுயற்சிக்காகவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து அவனுக்கு நம்ம ஆதரவை காட்டுவோமா? உங்க ஒவ்வொரு லைக்கும் இனியன் மாதிரி கஷ்டப்படுற பல பேருக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். அப்பதான் அந்த இடத்துல ஒரு தாத்தா விடாம இரும்பிக்கிட்டே இருந்தாரு. அதை பார்த்ததும் இனியனுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. வியாபாரத்தை விட மனிதாபிமானம் பெருசுன்னு நினைச்சான். அந்த தாத்தா கிட்ட ஓடி போய் ஒரு சின்ன கப்ல டீய ஊத்தி கொடுத்து, தாத்தா, இது துளசி இஞ்சி போட்டு டீ, குடிச்சு பாருங்க, தொண்டைக்கு ரொம்ப இதமா இருக்கும்னு சொன்னான். அந்த தாத்தாவும் அதை வாங்கி ஒரு வாய் குடிச்சாரு. அவ்வளவுதான். அந்த டீயை குடிச்சதும் அந்த தாத்தாவோட முகத்துல ஒரு நிம்மதி. ஆஹா, என்னமா இருக்கு இந்த டீ, தொண்டைக்கு ரொம்ப இதமா இருக்குப்பா, விலை எவ்வளவுன்னு கேட்டாரு. இனியன் சொன்ன விலைய கொடுத்துட்டு, தினமும் இங்கதான் வருவியாப்பான்னு அக்கறையா கேட்டாரு. இதெல்லாம் தூரத்துல இருந்து பார்த்த மத்தவங்களுக்கு ஆச்சரியம். உடனே, தம்பி எங்களுக்கும் ஒரு டீ கொடுங்கன்னு ஒவ்வொருத்தரா கேட்க ஆரம்பிச்சாங்க. 10 நிமிஷத்துல மொத்த டீயும் வித்து தீந்துருச்சு. இனியனோட முகத்துல 1000 வாட்ஸ் பல்ப் எரிஞ்ச மாதிரி ஒரு சந்தோஷம். அன்னைக்கு கிடைச்ச முதல் வருமானத்தை எடுத்துட்டு போய் அவங்க அம்மா கையில கொடுத்தான். அத பார்த்ததும் அந்த அம்மாவுக்கு அழுகையே வந்துருச்சு. ஆனா இந்த தடவை வந்தது துக்கத்துல இல்ல, சந்தோஷத்துல. தன் மகனை இறுக்கமா கட்டிப்பிடிச்சு, நீதான் எங்க குடும்பத்தை காப்பாத்த வந்த சாமின்னு ஆனந்த கண்ணீர் விட்டாங்க. நண்பர்களே, அன்னைக்கு ஆரம்பிச்ச அந்த சின்ன முயற்சி இன்னைக்கு இனியன் மூலிகை தேநீர்னு அந்த பகுதியில ஒரு சின்ன பிராண்டாவே மாறிடுச்சு. அவங்க கடன் எல்லாம் அடைஞ்சு இப்ப சந்தோஷமா நிம்மதியா வாழ்ந்துட்டு இருக்காங்க. வயசுல சின்னவனா இருந்தாலும் அறிவாலையும் சமயோசித்த புத்தியாலையும் ஒரு பெரிய பொறுப்பை சுமந்து தன் குடும்பத்தையே கரை சேர்த்தான் அந்த இனியன். நம்ம எல்லாருக்குள்ளயும் ஒரு திறமை ஒளிஞ்சிட்டு தான் இருக்கு. பிரச்சனை வரும்போது துவண்டு போகாம இனியனை போல கொஞ்சம் யோசிச்சா போதும், நமக்கான வழிய நாமளே உருவாக்கி முடியும். வாழ்க்கை நமக்கு கொடுக்கிற எலுமிச்சம்பழத்தை வச்சு நாம தான் சுவையான ஜூஸ் போடணும். இந்த உத்வேகமான கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் இது ஒரு நம்பிக்கையை கொடுக்கலாம். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் நான் போடுற ஒவ்வொரு கதையும் உங்களை வந்து சேரும். நன்றி நண்பர்களே, அடுத்த ஒரு அருமையான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நம்பிக்கையோட இருங்கள்.